ஹாய் ஹலோ, தமிழ் மாதத்திலே ஆறாவது மாதமாக வர புரட்டாசி மாதத்தோட சிறப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா தெய்வீகத்தன்மை நிறைந்த மாதமாகவும் விஷ்ணு பகவானுக்கு மிக உகந்த மாதமாகவும் கருதப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மற்ற மாதத்தில் பார்த்திங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் தான் விரத நாளாக இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் சனி விரதம், நவராத்திரி விரதம்னு மாதம் முழுதுமே வந்து பார்த்திங்கன்னா விரத நாட்களாகவும் விசேஷ நாட்களாகவும் கொண்டாடப்படுகிறது. சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்குவது ரொம்பவே விசேஷமாக இருந்தாலும் புரட்டாசியில் வர சனிக்கிழமையில் நம்ம பெருமாளை வணங்கும் போது எல்லாவித கஷ்டமும் நீங்கி எல்லா வளமும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா ஒன்பது கோள்களில் ஒன்றான புதன் கிரகத்திற்கு உரியதாக பார்க்கப்படுகிறது. புதன் பகவானோட அதிதேவதையாக பார்த்திங்கன்னா பகவான் விஷ்ணு இருக்கிறாரு. இதனால் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் இருக்கிற விரதமும் வழிபாடும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மகாவிஷ்ணுவோட அருளை முழுமையாக பெற்றுத்தரும். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.